India மீது அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளதால் திருப்பூர் பின்னலாடை உற்பத்தி பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா மீது அமெரிக்கா தொடுத்துள்ள வர்த்தக போரால் பின்னடைவை சந்திக்கும் பின்னலாடை உற்பத்தி தொழில் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருவதால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முதலில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்தார் அதிபர் ட்ரம்ப். பின்னர் மீண்டும் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை உயர்த்தி ஐம்பது சதவீதமாக அறிவித்தார். இதனால் இந்திய பொருட்களின் விலை அமெரிக்காவில் உயர்வதன் காரணமாக வர்த்தகம் பெருமளவில் பாதிக்கும் நிலை உருவாகியுள்ளது. திருப்பூர் பின்னலாடை உற்பத்தி தனக்கென தனியிடத்தை தக்க வைத்த நகரமாகும். இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடை ஏற்றுமதி நிறுவனங்கள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட உள்நாட்டு ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இந்த நிறுவனங்கள் மூலம் பத்து லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு பெற்று பயனடைந்து வருகின்றனர். திருப்பூரிலிருந்து ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி நடைபெறும் நிலையில் ஐம்பது சதவீதம் இறக்குமதி வரி விதிப்பால் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இந்த நம்மளுடைய அந்த வரி விதிப்புடைய விகிதாச்சாரம் என்னங்கிறத உறுதி பண்ணிட்டு நம்ம போ அண்டை நாடுகளுக்கு அதே அமெரிக்கா என்ன வரி விதிச்சிருக்கோ அதனுடைய வித்தியாசங்களை மட்டும் நம்மளுக்கு வந்து முறைப்படுத்தி கொடுக்கணும். அது இன்சென்டிவாக கொடுத்துட்டிங்கன்னா இந்த தொழில்துறை நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம எதிர்கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு இது டெம்பரவரி தான். அதுக்குள்ள அரசாங்கங்கள் பேசி அதை சரிப்படுத்திட்டாங்கன்னா இதையும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். உண்மையாவே வர்த்தக போர் தான். அவர் இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாட்டு மேலேயும் ஒரு வர்த்தக போறத்தை அவர் இந்த அவர் பொறுப்பெடுத்த தினத்திலிருந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
இந்தியாவில் பின்னலாடை ஏற்றுமதியில் திருப்பூர் முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவில் உற்பத்தியாகும் பின்னலாடைகளில் அதிக அளவு அமெரிக்காவுக்குத்தான் ஏற்றுமதியாகின்றன. இந்தியாவிலிருந்து முப்பத்து நான்கு சதவீத பின்னலாடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் அமெரிக்காவுக்கு மட்டும் இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தாறு கோடி ரூபாய் பின்னலாடை ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. எனவே தற்போது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரிமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் மத்திய அரசு இதற்கு உடனடி தீர்வு காண வேண்டும் எனவும் ஆடை உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூர் வந்துங்க உங்கள் மெயினாக வந்து ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதமே நம்ம வந்து அமெரிக்கா ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது. இப்போ இந்த ஆர்டர் கையில் இருக்கிற ஆர்டர்லாம் நாங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வந்து தனி கவனம் செலுத்தி இந்த இப்போ இருக்கிற தற்சமயம் இப்போ இருக்கிற இந்த ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்பை க பாதிப்புலேருந்து எங்களுக்கு வெளியே வர மாதிரி எங்களுக்கு வந்து வங்கி மூலியமாக ஒரு நிதியுதவிகளும் அப்படி மாதிரி எங்களுக்கு அரசு தரக்கு முன் வரணுங்க.
அமெரிக்காவின் வரி உயர்வால் வர்த்தகம் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டாலும் பிரிட்டன் நாட்டுடன் வரியில்லா ஒப்பந்தம் காரணமாக இந்த வர்த்தகத்தை ஈடு செய்ய முடியாது என உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருந்தாலும் இந்த இழப்பை ஈடுகட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்பதே உற்பத்தியாளர்களின் எண்ணமாக உள்ளது. இந்த வரி உயர்வு இந்தியா பாதிப்படைவதை விட அமெரிக்கா நுகர்வோர்தான் பாதிக்கப்படுவார்கள். நூறு ரூபாய்க்கு வாங்கிய ஆடைகள் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் என்பதால் அவற்றை வாங்க முடியாமல் அமெரிக்கா நுகர்வோர்கள் பாதிக்கப்படுவார்கள். இதை வங்கதேசம், சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் பயன்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் நமது ஆர்டர்கள் பாதிக்கும் எனவும் உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கூடுதல் வரி விதிப்பின் காரணமாக திருப்பூருக்கான அமெரிக்க ஆர்டர்கள் தடைபட வாய்ப்பு உள்ளதாகவும், இதை சமாளிக்கும் வகையில் போட்டி நாடுகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை மத்திய அரசு மானியமாக வழங்க வேண்டும் எனவும் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அதாவது இது ஒரு குறுகிய பாதிப்பை ஏற்படுத்தும், நீண்ட கால பாதிப்பை ஏற்படுத்தாது. காரணம் என்னென்னா, ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு இந்தியா தன்னுடைய எல்லா விதமான டிப்ளமேட்டிக் வழிகளையும் பார்க்க பார்க்கும் பொழுது யூஎஸோட பொருட்கள் இங்கே வர்றது கம்மியாகும். யூஎஸ்க்கு இந்திய பொருட்கள் கம்மியாக, எல்லா விதமான பொருட்களும் கம்மியாக போனால் அங்கே ட்ரே ட்ரேட் டிஃபிஷியட் வரும். இதெல்லாம் யூஎஸ்க்கும் தெரியும். ரொம்ப நாளைக்கு இது நீடிக்காது. கூடிய விரைவில் இதை எடுத்துருவார். எடுக்கலைன்னா அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரும். அதனால் பின்னலாடை தொழிலுக்கு ஒரு தற்காலிக பின்னடைவே தவிர இது ஒரு நிரந்தரமான ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது சார்.
இந்தியாவின் மீது அமெரிக்கா வர்த்தக போர் தொடுத்தாலும் பிரிட்டன் நாட்டுடன் வரியில்லாத ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதால் நம் பின்தங்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்தியா போன்ற வளரும் நாடுகளுக்கு இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் பலனளிக்காது எனவும் அமெரிக்காவுக்கான மருந்துகள் நாற்பது சதவீதம் இந்தியாவிலிருந்து செல்வதால் அதன் மீது ஏற்றுமதி வரி விதிக்கக்கூடிய அஸ்திரம் இந்தியாவிடம் உள்ளதாகவும் தெரிவித்தனர். உலகத்தையே வரி விதிப்பின் மூலம் ட்ரம்ப் சுழலவிட்டுள்ள நிலையில் சிறு குறு நடுத்தர தொழில்கள் நசிந்து விடாமல் மத்திய அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் என உற்பத்தியாளர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மேலும் அமெரிக்காவினுடைய வர்த்தக போர் ரொம்ப நாட்கள் நீடிக்காது, விரைவில் இந்த வரியை ட்ரம்ப் நீக்கிவிடுவார் என்றும் எதிர்பார்க்கின்றனர். ஏனெனில் இந்த வரி விதிப்பால் அமெரிக்காவுக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும் இது பின்னலாடை துறைக்கு தற்காலிக பின்னடைவை தவிர நிரந்தர பின்னடைவாக பார்க்க இயலாது எனவும் உற்பத்தியாளர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.